இந்தியாவிலேயே மிக மிக மோசமான சுங்கச்சாலை ஒன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசியிலிருந்து அவிநாசிபாளையம் வரை அமைக்கப்பட்டுள்ளது. நகராட்சி பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் தாண்டி தான் சுங்கச்சாவடி அமைக்க முடியும். அதற்காகவே திருப்பூர் மாநகராட்சி, திருமுருகன்பூண்டி நகராட்சி, அவிநாசி நகராட்சி இந்த 3 நகராட்சி பகுதிகளில் 27 கிலோமீட்டர் ஒரு சாலை பயணிக்கிறது. 60 இடங்களிலே சாலையை கடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. 21 இடங்களிலே போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்ச வேகமும் 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. 4 வழிச்சாலைன்னு சொல்லி அங்க அமைக்கப்பட்டிருப்பது 2 வழிச்சாலை மட்டுமே. ஆக திருப்பூர் மாநகரத்தில் மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் யாருமே இந்த சாலையை பயன்படுத்தாமல் தினசரி பயணிக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு தகுதியற்ற சாலைக்கு சரியாக 32வது கிலோமீட்டரிலே சுங்கச்சாவடியை அமைத்து தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வசூல் பண்றதுக்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சுங்கச்சாவடி அமைத்ததே சட்டவிரோதம் என திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு அந்த உத்தரவை அமல்படுத்த சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பின்பும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இங்கு அமைப்பதற்கு நாளை திறந்து வசூல் செய்வதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறது. சட்டவிரோத இந்த சுங்கச்சாவடி அகற்ற வேண்டும், இந்த சுங்கச்சாலை திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ச்சியாக அனைத்து அரசியல் கட்சிகளும் விவசாய சங்கங்களும் தொடர்ந்து இணைந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
நல்லதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவ.